Kovai K M C H மருத்துவமனைக்குள் புகுந்து திருட முயன்றதாக தொழிலாளி அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் உடலை வாங்க உறவினர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மருத்துவமனை நிர்வாகத்தின் பெயரை சேர்க்க தொழிலாளி ராஜாவின் உறவினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தல்களை முன்வைக்கிறார்கள். கே எம் சி ஹெச் மருத்துவமனை நிர்வாகத்தின் பெயரை சேர்க்காவிட்டால் ராஜாவினுடைய உடலை வாங்க மாட்டோம் என்றும் உறவினர்கள் தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டு உடலை வாங்குவதற்கு உறவினர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், தற்போதைய தகவல் என்ன?
ஆஹ் நிச்சயமாக, அதாவது கோவை அவினாசி சாலையில் உள்ள கே எம் சி ஹெச் மருத்துவமனைக்கு மருத்துவமனை வளாகத்திற்குள் புகுந்த ராஜா என்ற தொழிலாளி வந்து அடித்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மருத்துவமனையின் துணைத் தலைவர் உள்ளிட்ட ஒரு பதினைந்து பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாத்தீங்கன்னா தற்போது உயிரிழந்த ராஜாவின் உடல் கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள பிரேத பரிசோதனை கூடத்துல வந்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அது முழுமையாக வீடியோ காட்சியிலும் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா உடலை உறவினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்ன முன்னதாக காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கையின் நகலை வந்து அவரது மனைவியிடம் ஒப்படைச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதாவது உயிரிழந்த ராஜா வந்து நெஞ்சுவலி காரணமாக அந்த கே எம் சி ஹெச் மருத்துவமனைக்கு வந்ததாகவும் அங்கு வந்து சிகிச்சையில் இருந்த அவர் வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளதாகவும் கொடூரமாக அடித்து கொலை கொலை செய்யப்பட்ட கணவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அதனால் உயிரிழந்திருக்கிறார் என்று தகவல் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ததை வந்து கண்டித்தும் தற்போது அவரது உடலை வாங்க மறுத்தும் உறவினர்கள், குறிப்பாக உயிரிழந்த ராஜாவின் மனைவி சுகன்யா உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்கள் இங்க கோவை அரசு மருத்துவமனை மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உடற்கூறு ஆய்வு மையத்தின் அருகே இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலையில அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது இது தொடர்பான வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அதே போல கொடூரமாக தாக்கிய நபர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் அவங்களோட பிரதான கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் முதல் தகவல் அறிக்கையில் மருத்துவமனை நிர்வாகத்தை குறிப்பிடாமல் வெறும் மற்ற ஏதாவது மர்ம நபர்கள் அடித்தது போல் வந்து சித்தரித்துள்ளதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. உடனடியாக அந்த கே எம் சி ஹெச் மருத்துவமனை மீது நட வழக்கு பதிவு செய்ய வேண்டும், மேலும் உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என கூறி தற்போது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. அவர்களிடம் இங்க இருக்கக்கூடிய போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே நூத்தி அதாவது ஒன் செவன்டி போர் சந்தேக மரணம் என போடப்பட்ட வழக்கு தற்போது கொலை வழக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அந்த மருத்துவமனையின் துணைத் தலைவர் நாராயணன் உள்ளிட்ட பதினைந்து பேரை பிடித்து போலீசார் விசாரணை செய்து வரக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்துல வந்து ஒரு எட்டு பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான வேலைகளில் போலீசார் ஈடுபட்டு வரக்கூடிய சூழல்ல தற்போது கே எம் சி ஹெச் மருத்துவமனை வளாகத்தில் உயிரிழந்த ராஜாவின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
தென்னிலவன், இப்போ வழக்கு கொலை வழக்கா மாற்றப்பட்டிருக்கு. உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு உறவினர்கள் தரப்புல போராட்டம் நடத்தப்படுது. இப்ப காவல்துறை தரப்புல அவங்கள்ட்ட என்ன உறுதி அளிக்கப்படுது பேச்சுவார்த்தையில?
ஆஹ் நிச்சயமா, அதாவது முன்னதாக பாத்தீங்கன்னா புகாரை பெற்ற போது ஒன் செவன்டி ஃபோர் அப்படின்றது சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. விசாரணை அடிப்படையிலேயே பாத்தீங்கன்னா அது வந்து கொலை வழக்காக மாற்றப்படுது. த்ரீ not two மட்டுமல்லாமல் மொத்தம் ஐந்து ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவ மருத்துவமனையில பணியாற்றக்கூடிய இரண்டு காவலாளிகள், அதே போல டெக்னீஷியன், மேலும் துணைத் தலைவர் உள்ளிட்ட பதினைந்து பேரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இருப்பினும் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கையில வந்து சம்பந்தப்பட்ட கே எம் சி ஹெச் மருத்துவமனை நிர்வாகம் அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தாக்கியதால் இவர் உயிரிழந்திருக்கிறார் என்பதை பர்டிகுலராக குறிப்பிடணும் அப்படின்றதான் இவங்களோட கோரிக்கையா இருக்கிறது. தற்சமயம் இங்க இருக்கக்கூடிய உதவி உதவி ஆணையாளர், அதே போல பீளமேடு காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் அந்த உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே போலீஸ் போலீஸ் தரப்பிலிருந்து அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், அதாவது ஆல்டர் பண்ண அந்த எஃப்ஐஆர்ல வந்து முழுமையாக அந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் பெயரை குறிப்பிட்டுள்ளதாகவும் கூறி சமாதானம் செய்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவங்க வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு உறவு உறவினர்களிடம் உயிரிழந்த ராஜாவின் உடல் ஒப்படைக்க ஒப்படைப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.